ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம ஜானகி வந்து நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. ரகுராம் கிட்ட வந்து அந்த கோச் வந்து சந்தோஷமாக சொல்லிடுறாங்க, நாளையிலேருந்து வந்து எங்களோட பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறோம் சார், என்னால் முடிஞ்ச வரைக்கும் தனாவை ஜெயிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. தனா உனக்கு இப்படி ஒரு கோச் கிடச்சதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து கொடுத்துட்டாப்புல. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறேன், இதை யாராலையும் வந்து தடுக்க முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து நினச்சிட்டே வந்து போகிறாங்க. கதிரும் நம்ம தனாவை வந்து தனியாக வந்து இருக்காங்க. கதிர் வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து அப்படியே உட்காரலான் இருக்கிறப்ப, நீ என்ன எப்போதும் வந்து தள்ளி தள்ளி தான் போவியான்னு சொல்லி கதிர் மனசுலேயே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. அப்போன்னு பார்த்து நீ ஏதோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, பேச மாட்டேன்னு சொல்ல மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கதிர் வந்து கரெக்டாக கேட்குறாங்க. அவங்களுக்கு சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அப்படியெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கலையே. அப்படியா? இல்லை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, என்கிட்ட பேச மாட்டியான்னு சொல்ல மாதிரி இருந்துச்சுங்கிற மாதிரி கதிர் வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் நான் உன்னை தாண்டா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ மனசில் நினச்சது வாய் வார்த்தையாக சொன்னது எல்லாமே உண்மை தான். ஆனால் இந்த விஷயத்தை நான் இப்போ ஒத்துக்க மாட்டேன். போட்டியில் ஜெயிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்பா கிட்ட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிற விஷயத்தை தான் கேட்க போகிறேங்கிற மாதிரி சொன்னேன். இந்த பக்கம் ரகுராம் வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. நம்ம தனாக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே. நம்ம தனாக்கு இது வரைக்கும் எதுவுமே வந்து பெருசாக வந்து செஞ்சு கொடுத்ததே இல்லை. அவளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையும் என்னால் அமைச்சு கொடுக்க முடியல. ஆனால் அவளுக்கு ரொம்பவே பிடிச்ச பேட்மிண்டன் விளையாட்டை வந்து நான் விளையாடுறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு கிரவுண்டு எதுவும் இல்லையே, என் பொண்ணு எங்கேயோ விளையாடுறத பார்த்துக்கிட்டு என்னால் அங்கே நேரத்தை வந்து செலவு பண்ண முடியுமான்னு தெரில. ஆனால் வீட்டுக்குள்ளேயே வந்து கிரவுண்டை வந்து ரெடி பண்ணணுமே, எப்படி ரெடி பண்ணணுங்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வராங்க. நம்ம ரகுராம் ஜானகியம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கோடெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சென்டர் பாயிண்ட்லாம் வச்சு அப்படியே வந்து அந்த ஸ்டிக்லாம் வச்சு ஊன்றாங்க. ஊன்னதுக்கப்புறம் நடுவில் அந்த வலையெல்லாம் பிடிச்சி இழுத்து வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது ரகுராம் எங்கடா போனாருன்னு சொல்லி டக்குன்னு ஏஞ்சி பார்த்தா பெட்டில் வந்து பார்க்குறாங்க ரகுராம் இல்லைன்னு. ஜானகி அம்மா கீழே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. தூங்கி முடித்தோன்னே வந்து ஏஞ்சி பார்த்தோன்னே மணி என்ன ஆச்சு, 1 மணி ஆச்சு. இந்த நேரம்னு பார்த்து என்ன ரகுராமை வந்து காணுமேன்னு சொல்லிட்டு மேலே தேடுறாங்க, எல்லா இடமும் தேடிடுறாங்க, எங்கேயுமே வந்து காணோம். என்னடா அது வாசல்லேருந்து டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்குது, கதவு வேற பூட்டின மாதிரி தெரியல, திறந்துருக்கு, யாருக்கும் பொறுப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வேக வேகமாக வந்து கதவு திறந்து பார்த்தா ரகுராம் வந்து தனா விளையாடுறதுக்காக கிரவுண்டை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ, இவர் என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்காப்புல, இவருக்கு ஏதாவது காஃபி ஏதாவது போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டு காஃபியெல்லாம் வந்து போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரகுராமுக்காக. அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. ஏங்க இந்த காஃபியை குடிச்சிட்டு உங்கள் பொண்ணுக்காக வந்து பாருங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு எதுவும் வேணாம், சும்மானே இருங்க. இப்போ உங்கள் மனசு எந்த அளவு சந்தோஷமாக இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் சமைச்ச சாப்பாடெலாம் சாப்பிடக்கூடாதுன்னு நீங்கள் ஏற்கனவே சொன்னதில்லை, சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு ரகுராமும் காஃபி எடுத்து குடிக்கிறாங்க. குடித்தோன்னே ஜானகி இப்போ என் மனசில் எவ்வளோ தெரியுமா அளவெல்லாம் ஆனந்தமாக இருக்குது. என் பொண்ணுக்காக நான் இந்த மாதிரி விஷயத்த வந்து செய்கிறேன்னு நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவளுக்காக ஒரு கிரவுண்டே வந்து ரெடி பண்ணியாச்சு, நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து ஜானகியும் நம்ம ரகுராம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அப்படியே அந்த கோட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கோலமாவை வச்சு ஃபுல்லாக வந்து கோடு போட்டுட்ருக்காங்க. நான் ரெடி பண்ணட்டுமாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வேணாம் வேணாம், இதில் இருக்கிற எல்லா விஷயமும் நான் செஞ்சதாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து பார்த்து வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம தனா மாட்டுக்கு எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி வாசலில் வந்து நிற்கலான்னு பார்க்குறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மாடிக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் பார்த்தா என்னடா அது வாசலில் வந்து கிரவுண்ட் இருக்குது, யாரா ரெடி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வேக வேகமாக வந்து வராங்க. வந்தோடனே அப்படியே வந்து சந்தோஷமாக வந்து பார்த்துட்றாங்க. என்னது இவ துள்ளி குடிச்சிட்டு போகிறாளே அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓ, மாடியிலேருந்து பார்த்துருக்காளா, பார்க்கட்டும் பார்க்கட்டும்னு. என்னம்மா உனக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாம் ரகுராம் தான் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல போல இருக்குது நம்ம தனாக்கு. உன் ப்ராக்டிஸை வந்து ஆரம்பிமா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நீ விளையாடுற விளையாட்டை எல்லாத்தையும் நான் பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்றேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரகுராம் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அம்மா அப்பா வந்து ஆளுங்களை வச்சு நைட்டோட நைட்டாக வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்காரு. என் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா? நீ சொன்னதில் பாதி உண்மை பாதி பொய். என்னம்மா சொல்கிற? உங்கள் அப்பாவுக்கு உன் மேலே பாசம் வந்து ரொம்ப அதிகம், அது உண்மைதான். ஆனால் ஆளுங்களை வச்சு ரெடி பண்ணாங்கன்னு சொன்னல, அது போய். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக அங்கே இருக்கிற நீ பார்க்குற எல்லா விஷயத்தையும் ரகுராம் மட்டும்தான் தனியாக ரெடி பண்ணார். நானும் வந்து ஒத்தாசைக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் போனேன். அவர் எங்கடா நைட்டு காணுன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு தான் அவரே எல்லாமே செஞ்சார். நான் உதவி செய்யட்டுமான்னு கேட்டப்ப இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன், எல்லா விஷயமும் என் பொண்ணுக்காக நான் செஞ்சதாக இருக்கட்டுங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகி. அப்படியாம்மா, நிச்சயம் வந்து எனக்காக அப்பா இவ்வளோ செய்கிறாருன்னா நான் போட்டியில் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒன்றும் தப்பான மாப்பிள்ளைய வந்து பார்க்கலப்பா, நல்ல மாப்பிள்ளை தான் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க. நீங்கள் வந்து கதிரை ஏற்றுக்கணுங்கிற விஷயத்த வந்து நான் கேட்டு சம்மதம் வந்து வாங்க போகிறேன். அப்படி வாங்கிட்டேன்னா எனக்கு அளவில்லா ஆனந்தமாக இருக்க போகுது, என் வாழ்க்கையில் ஃபுல்லாக வந்து சந்தோஷம்தான் கிடைக்க போகுதுன்னு தனா வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கதிரை வந்து பார்க்குறாங்க. கதிர் கூடிய சீக்கிரம் நம்ம 2 பேரும் சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தனாவே பார்க்குறாங்க. நம்ம மாயா என்ன பார்த்துக்கிட்டு இருக்கான்னு சொன்னால் கதிரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ முதல்ல போட்டியில் கலந்துக்கணும், ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் உங்கள் அப்பா கிட்ட கேட்கணும். அதை விட்டுட்டு இப்போ டைரெக்டாக வந்து கேட்குற மாதிரியே நினச்சிக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லும்போது, போ மாயாக்கா, எப்போ பார்த்தாலும் கிண்டல் தான் பண்ணணும்னு. ஏய் நான் உண்மையாக சொல்கிறேன், போய் கலந்துக்க, கோச் வரக்கூடிய நேரமாச்சு, நீ போய் வாசலில் வெயிட் பண்ணு.